என்ன ஜாஸ், நம்ம இன்னைக்கு வந்து புதிய எல்லைக்கு போறோம். எப்படி இருக்கு? எப்படி சந்தோஷமா இருக்கா? என்ன எப்படி?
உம் ஆண்டவர் சொன்னாரு தகப்பன் தேசத்துக்கு போ அப்படின்னு சொன்னாமே ரொம்ப சந்தோஷமா தான் இருந்துச்சு.
உம்
ஆனா ஒரே ஒரு விஷயம் மட்டும் நான் நோட் பண்ணேன். இந்த பாரேன், எல்லாருமே கமெண்ட்ஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு பாரு.
உம்
இந்த மாதிரி சிஸ்டர் ஆஹ் நீங்க வந்து இந்த எங்க எல்கைக்கு நல்லதுதான், நீங்க வர்றதெல்லாம் ரொம்ப நல்லது, ஆனா இது ரொம்ப வந்து விக்கிரகங்கள் நிறைஞ்ச ஒரு ஏரியா அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
உம் உம்
இதை பார்க்கும்போது ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்ல, நிறைய பேர் வந்து இதை சொல்லியிருக்காங்க.
நிறைய பேரு சொல்லியிருக்காங்க. ஆமா, நானுமே ரொம்ப படிச்சேன். உண்மையுமே அந்த தேசம் பொதுவாவே அது அப்படிதான் வச்சுக்கோங்க.
உம் உம் நம்ம நிறைய எல்கையில போயிட்டு வந்திருக்கோம், நிறைய ஊரை பார்த்தாச்சு, நிறைய விக்கிரகங்கள் பார்த்தாச்சு.
அந்த விக்கிரகங்களை. உம்
ஆனா இந்த ஊர்ல வந்து ஸ்பெசிபிக்கா ஆவியானவர் வந்து நம்மகிட்ட ஏதோ சொல்றாரு.
உம்
அதனாலதான் வந்து நிறைய பேர் வந்து அதையே திருப்பி திருப்பி சொல்ற மாதிரி இருக்கு.
உள்ள என்ட்ரி யாருக்கு முன்னாடியே நிறைய வார்னிங்ஸ் சைன் வந்து வருது, டேஞ்சர் சைன்ஸ் எல்லாம் வருது.
உம் உம் அதனால நம்ம வந்து இப்ப போகும்போது இப்ப ரொம்ப எக்ஸைட்டிங் ஆகி போறோமோ இல்லையோ, ஃபர்ஸ்ட் வந்து நம்ம அங்க போய் அப்சர்வ் பண்ண போறோம். அந்த டெரிட்டரி எப்படி இருக்கு, அந்த எல்கை வந்து எப்படிப்பட்ட எல்கைன்றது.
உம்
சரிவா, அப்படியே நம்ம பேசிட்டே வந்து நடக்கலாம்.
உம்
ஒரு வழியா எல்லையை வந்து கடந்தாச்சு, எல்லைக்குள்ள ஒரு என்ட்ரி கொடுத்தாச்சு.
ஆஹ் ஆமா.
சரி, இப்பதான் எனக்கு ஒரு வசனம் வருது, ஞாபகம் வருது. அந்த வசனம் என்னன்னு பார்க்கலாம். இந்த உபாகமத்துல இந்த வசனம் படிய, இந்த வசனம் தான் ஆண்டவர் வந்து சொல்லியிருக்காரு.
உபாகமம் ஏழாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
உம்
அந்த ஜாதிகளை உன் தேவனாகிய கர்த்தர் கொஞ்சம் கொஞ்சமாய் உன்னை விட்டு துரத்தி விடுவார். நீ அவர்களை ஒருமிக்க நிர்மூலமாக்க வேண்டாம். நிர்மூலமாக்கினால் காட்டு மிருகங்கள் உன்னிடத்தில் பெருகி போகும்.
இப்ப வந்து நம்ம வந்து இதான் நம்ம வந்து பண்ண போறோம். நம்ம வந்து நம்ம இந்த கிரகங்களை பார்த்து நம்ம பயப்படவோ எதுவும் பண்ண வேண்டாம்.
உம் உம்
ஆனா இந்த எல்கையில உள்ள இதை ஆண்டவர் வந்து ஒண்ணு ஒண்ணா நிர்மூலமாக்குவார். சரியா?
நிர்மூலமாக்குறேன்னு சொல்லியிருக்கேன்.
நம்ம ஒரேடியாவும் வந்து எல்லாமே ஒரே ஒரே நாள்ல வந்து நம்ம போனோம் எல்லா இருளின் ராஜ்யம் எல்லாம் போயிருச்சு அப்படின்னு சொல்ல முடியாது.
உம் உம் உம்
ஆனா கொஞ்சம் கொஞ்சமா ஆண்டவர் வந்து நிர்மூலமாக்குவார்.
உம்
சரியா?
ஆமா ஜாஸ், நம்ம என்ன எல்லைக்குள்ள வந்துட்டோம். நம்ம நம்ம வசனத்தையும் பார்த்தபடி ஆண்டவர் வந்து நமக்கு இதெல்லாம் பண்ணுவார். ஓகே, நம்ம முதலாவது நம்ம எல்லைக்குள்ள வந்ததுக்கு அப்புறம் வந்துட்டோம், எல்லாம் செட் பண்ணிட்டோம், வீடு எல்லாமே செட் பண்ணியாச்சு, நம்மளும் செட் ஆயிடுச்சு. இப்ப நம்ம எல்லைக்குள்ள வந்துட்டோம், முதலாவது நம்ம இப்ப என்ன பண்ணணும் நம்ம? ஆஹ் ஏன்னா ஏற்கனவே ஆண்டவர் நிறைய ஒரு வார்னிங் கொடுத்திருக்காரு, ஒரு டேஞ்சர் சோன் தான் நம்ம வச்சுக்கலாமே இந்த ஒரு எல்லை கூட. சோ நம்ம எப்படி நம்ம ஹேண்டில் பண்றது?
உம் சரி, இப்ப வந்து நம்மளுடைய மைண்டை நம்ம யூஸ் பண்றதை விட நம்ம ஆவியானவருடைய மூளையே போறதுதான் நல்லது.
உம்
அவரு மூவ் பண்ணும்போது நம்மளும் மூவ் பண்ணணும், அவர் அமைதியா இருக்க சொல்லும் போது நம்மளும் அமைதியா இருக்கணும்.
உம்
இப்ப நம்ம கொஞ்ச நேரம் நம்ம கண்களை மூடி நம்ம ஜெபம் பண்ணுவோம்.
சரி, கண்டிப்பா.
சரியா?
ஆவியான நம்ம இருதயத்துல பேசுவார்.
உம்
பேசும்போது என்ன சொல்றாரோ நம்ம அதை வந்து அப்படியே செய்வோம். செய்யும் போது வந்து நிச்சயமா அந்த காரியம் நமக்கு வந்து வாய்க்கும்.
சரி. உம்
ஆண்டவரே ஸ்தோத்திரம் தகப்பனே, அப்பா பரலோக தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த புதிய எல்லைக்குள்ள எங்களை ஆண்டவரே பிரவேசிக்க பண்ண உங்களுடைய கிருபைகளுக்காக நாங்க நன்றி செலுத்துறோம் தகப்பனே.
ஆமா, நன்றி நன்றி நன்றி.
பரிசுத்த ஆவியானவரே, உங்களுடைய உதவிக்காக நாங்க நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. தேற்றரவாளனா எங்க கூட இவ்வளவு நாள் நீங்க பயணம் பண்ணக்கா நாங்க நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. அப்பா ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஏசப்பா, உமக்கு நாங்க நன்றி செலுத்துறோம் ஆண்டவரே. இந்த நேரத்துல ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், ஆவியானவர் ஆண்டவரே ஸ்தோத்திரம், நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்த எல்லா சத்தியங்களையும் உங்களுக்கு நினைப்பூட்டுவார் என்று சொல்லியிருக்கீங்க ஆண்டவரே.
ஆமா
இந்த தருணத்துல நாங்க என்ன செய்ய வேண்டும், நாங்க அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணும்ன்றதா ஆவியானவர் மூலமாக நீர் எங்களுக்கு வெளிப்படுத்த வேண்டுமா ஜெபிக்கிற ஆண்டவரே. ஆவியானவரே உங்களுடைய சத்தத்துக்காக நாங்க காத்திருக்கிறோம் தகப்பனே. நீர் எங்கள் இருதயத்துல பேச முடியா நாங்க ஜெபிக்கிறோம். சொப்பனங்கள் தரிசனங்கள் மூலமா நீர் பேசி, வார்த்தையின் மூலமா பேசி எங்களுக்கு வெளிப்படுத்த முடியா நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் தகப்பனே. நாங்க இப்ப நுழைஞ்சிருக்கோம். இந்த ஃபர்ஸ்ட் ஸ்டெப் நாங்க என்ன எடுத்து வைக்கணும்ன்றத ஆண்டவரே அப்பா நீங்க சொல்லும்படியாக, அந்த சத்தத்துக்கு நாங்க கீழ்ப்படிய முடியா நாங்க காத்திருக்கிறோம் ஆண்டவரே.
ஆமா, வெளிப்படுத்தி தாங்க ஆண்டவரே.
ஸ்தோத்திரம். மீதியான ஆமென் ஆண்டவரே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மீதியான எல்லாவற்றையும் உங்க திருக்கரத்துல ஒப்படைக்கிறோம். இப்ப இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
ஆமா.
ஆஹ் ஜெமி, இப்ப வந்து எனக்கு ஒரு விஷயம் தோணுது என்னன்னா,
ஆஹ் ஆவியானவரை வேற எதுவும் வெளிப்படுத்தினாரோ ஆவியானவர்?
அதான் இப்ப இருதயத்துல, ஆனா இதுக்கு முன்னாடி எனக்கு தோணல, நான் ஜெபிச்சதுக்கு அப்புறம் எனக்கு இதான் டக்குன்னு எனக்கு மைண்ட்ல வந்து என்னன்னா, நம்ம வந்து இந்த prayer வாக்குன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த prayer வாக்க நம்ம வந்து இப்ப வந்து இந்த எல்கைக்குள்ள வந்துட்டோம்.
உம் ஆமா ஆமா
இந்த எல்கையிலே குட்டி குட்டி எல்கையா நிறைய இருபது முப்பது எல்கை இருக்கும் நிச்சயமா.
ஆமா ஆமா ஆமா. உம்
ஒரு டிஸ்ட்ரிக்ட்னு எடுத்துட்டோம்னா அது கீழேயே நிறைய ஊருக்கு கிராமங்கள் இருக்கும்ல.
உம்
ஃபர்ஸ்ட் இந்த நேம்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம வந்து மெயின் இடத்த மட்டும், அதாவது மெயின் ரோட்ஸ் மட்டும் கவர் பண்ற மாதிரி நம்ம வந்து prayer வாக் போகலாம்.
அங்க இந்த டிஸ்ட்ரிக்ட் இருக்க எல்லா ஏரியாஸ்லயும் மெயின் ரோட்ஸ் மட்டும், கனெக்டிங் மெயின் ரோட்ஸ் மட்டும்.
ம் ம்
ம் ஆமா சரி, அது ஓகே, நம்ம எல்லாம் பண்ணலாம். அது என்ன prayer வாக்குக்கும் prayer வாக்குக்கும் நம்ம இந்த எல்லையில இருக்கக்கும் என்ன சம்மந்தம் இருக்கு? அது எப்படி நமக்கு அது- அதனால நமக்கு என்ன பெனிஃபிட்?
ம் அதாவது இப்ப நம்ம prayer வாக்கு அந்த அந்த ஜெபத்தோடயே நம்ம போற நிமித்தமாக நம்ம ஒரு விஷயத்தை தெரியப்படுத்துறோம்.
ம் ம்
என்ன அப்படின்னா, இருளின் ராஜ்யத்துக்கு இப்படி நாங்க வந்திருக்கோம் அப்படின்றத வந்து நம்ம வந்து தெரிய, ஆமா வாலண்டியரா நம்மளே தெரியப்படுத்துறோம்.
ம் நம்மளே வாலண்டியரா தெரியப்படுத்துறோம். ம்
தெரியப்படுத்துற மட்டும் இல்லாம அந்த இடத்த நம்ம வந்து சுதந்திரிக்க, நிச்சயமா அதை சுதந்திரிக்க போறோன்ற ஒரு விஷயத்தையும் நம்ம காமிக்கிறோம்.
ம். இந்த பழையங்காலத்துல எல்லாம் இந்த ராஜாக்கள் வந்து ஒரு ஒரு இடத்த கைப்பற்றுறதுக்கு முன்னாடி வே மாறு வேஷத்துல வந்து வேவு பார்த்துட்டு வருவாங்க பாத்தியா?
உம் உம் அது ஆமா, பைபிள்லயே நம்ம இன்னைக்கு இப்ப அதான் அந்த வசனத்தை தான் நம்ம எடுக்க போறோம்.
இதெல்லாம் பைபிள். ஆஹ் உம் ஆதியாகமம் நாற்பத்தி ஒண்ணாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனம். மேலும் பார்வோன் யோசேப்புக்கு சாப்நாத்து பன்னேயா என்ற என்கின்ற பெயரை இட்டு ஓன் பட்டணத்து ஆசாரியனாகிய போத்திபிராவின் குமாரத்தியாகிய ஆஸ்நாத்தை அவனுக்கு மனைவியாக கொடுத்தான். யோசேப்பு எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான்.
உம் இதுதான் வந்து நம்ம அந்த நம்ம கவனிக்க வேண்டிய இது. சரியா?
உம் சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான்.
எகிப்து தேசத்தை சுற்றி பார்க்கும்படி புறப்பட்டான். இது ஒரு விஷயமா. இப்ப நம்ம புதிய ஏற்பாட்டுல ஒரு வசனம் பார்க்கலாம். அப்போஸ்தலர் பதினேழு பதினாறு.
அத்தென்னே பட்டணத்தில் பவுல் அவர்களுக்கு அவர்களுக்காக காத்து கொண்டிருக்கையில் அந்த பட்டணம் விக்கிரகங்களால் நிறைந்திருக்கிறதை கண்டு தன் ஆவியில் மிகுந்த வைராக்கியம் அடைந்து.
உம் இப்ப வந்து இது பாக்குறோம். அதாவது எப்பயுமே ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே நம்ம அந்த எல்கையை நம்ம போகும்போது நம்ம வந்து தெரியப்படுத்துறோம்.
உம் சுத்தி தெரியப்படுத்துறோம்.
சுத்தி பாத்துறது பார்த்து நாங்க வந்திருக்கோம் அப்படின்றத இருளின் ராஜ்யத்துக்கு நம்ம ஒரு இன்டைரக்டா தெரியப்படுத்துறோம்.
உம் உம் வந்திருக்கோம். உம்
prayer பண்ணிட்டே நம்ம போறதுனால தேவ தூதர்கள் நம்மளோட இணைந்து வருவாங்க, ஒரு வெளிச்சம் நம்ம கூட வரும்.
உம் கண்டிப்பா.
அதை நம்ம ஒரு நாள் நிச்சயமா சுதந்திரிக்க போறோன்றதை நம்ம காமிக்க போறோம்.
உம்
அதுதான் நம்ம வந்து இப்ப பண்ண போறோம்.
ஆமா, அது சரி. இப்ப நம்ம நம்ம பிள்ளைங்க எல்லாருமே இருக்காங்க, எல்லாத்தையும் சேர்த்து தூக்கிட்டு போகணுமா, இல்ல என்ன இவங்களை வச்சுட்டு எப்படி நம்ம இவ்வளவு தூரம் நம்ம நடந்து prayer வாக் பண்ணி எப்படி பண்ண? இல்ல நிறைய பேரு ஆஹ் நம்ம குடும்பத்திலேயே இப்ப நிறைய பேர் இருக்கோம். சோ எல்லாருமே எப்படி போவா? இல்ல நம்ம குடும்பத்துக்கு ஒரு ஆள் குடும்ப தலைவர்கள் மாதிரி மட்டும் போலாமா, இல்ல குடும்பத்துல ஒரு ஆள் மட்டும் போலாமா, எப்படி? இல்ல பிள்ளைங்க எல்லாரும் சேர்த்து கூப்பிட்டு போறதுல தப்பு இல்லையே நமக்கு.
அதான் நம்ம வந்து நம்ம எல்லா இருக்கிற டிஸ்டன்ஸ் ஃபுல்லாத்தையும் நம்ம கவர் பண்ணோம் அப்படின்னா நமக்கு கண்டிப்பா நம்மளுடைய பலனுக்கு முடியாது.
உம்
அதனால நம்ம என்ன பண்ணா, இப்ப ஒரு நம்ம போற வெஹிக்கிள வந்து ஒரு ஒரு ஓரத்துல வச்சுட்டு அந்த ஸ்ட்ரீட்டை நம்ம கவர் பண்ணிட்டு திருப்பி வந்து நம்ம வண்டி எடுத்துட்டு நம்ம அடுத்த ஸ்பாட் ஒரு மெயின் ஸ்பாட்ல போட்டுட்டு அப்புறம் திருப்பி அந்த அங்கிட்டோடி உள்ள ஒரு அப்படி வந்து கவர் பண்ணலாம்.
உம் உம் உம்
இப்ப ஆறு பேர் இருந்தோம்னா ரெண்டு ரெண்டு பேரா நம்ம பிரிச்சு நம்ம பிளேலி கண்டிப்பா எடுத்துட்டு தான் போகணும்.
ஆமா, இது நல்ல ஐடியாவா இருக்கு. உம் உம்
ஏன்னா அப்பதான் வந்து பிசாசுக்கு வந்து இவங்க இவ்வளவு வைராக்கியமா இது பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரியும்.
உம் உம்
அதனால ஒரு எல்கைக்குள்ள நுழையும் போது ஆவியானவர் சொல்ற மாதிரி prayer வாக் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம்.
நம்ம இருக்கிற நம்ம பர்டிகுலர் ஏரியால நம்ம ஒரு இருபது இப்போ ஒரு இருபது கிராமம் வச்சிருக்கோம்னா அந்த இருபது நாள்ல ஒரு ஒரு கிராமம் ஒரு ஒரு நாள் கூட நம்ம சூஸ் பண்ணி அந்த கிராமத்துக்கு ஃபர்ஸ்ட் நம்ம வெஹிக்கிள்ல போய் இறங்கிடுறோம்.
ஆமா.
இறங்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம அந்த மெயின் ஏரியால ஒரு வாக் நடந்துட்டு வந்து நம்ம இது பண்ணிக்கலாம்.
உம் உம்
ஓகே, இது ரொம்ப நல்ல ஐடியாவா தான் இருக்கு.
உம் சரி, அப்ப நம்ம ஃபர்ஸ்ட் எல்கை சுதந்திரிக்க போறோம்.
உம் ஆஹ்
அதனால நம்ம ஃபர்ஸ்ட் எழுதோடனே இந்த மாசம் நம்ம prayer வாக் மட்டும் நம்ம போவோம்.
உம் மட்டும் பண்ணோம். ஓகே, கண்டிப்பா.
சரியா? Praise Lord brothers and sisters. இப்ப நம்ம வந்து பார்த்தோம், ஒரு எல்கைக்குள்ள போகும்போது ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்றத உடனே நம்ம இன்னைக்கு போறோம், நாளைக்கு ஆண்டவர் நமக்கு அந்த எல்கையை தந்துருவாரு அப்படின்னு சொல்ல முடியாது.
உம் ஓ, எல்லைன்னா என்ன, ஒரு அடுத்த ஒரு ஊரு இல்லாட்டினா ஒரு கிராமத்துல நீங்க உங்க இடத்துல போய் நிக்கிறீங்க, ஏதோ ஒரு புதுசா நீங்க இருக்கிறது, ஆஹ் புது ஆபீஸ், ஆஹ் ஒரு புது ஸ்கூல், எதுவா இருக்கலாம், ஒரு புது வீடா கூட இருக்கலாம்.
ஊருக்கு ஒரு புது ஆபீஸ் எதுனாலும் வச்சுக்கலாம்.
இல்ல அந்த அந்த ஒரு ஏரியாக்கு நீங்க அந்த இடத்துலதான் நீங்க புதுசா என்ட்ரி கொடுக்குறீங்க அப்படின்னா நம்ம வந்து இப்ப நம்ம சொன்ன மாதிரி வந்து ஒரு prayer வாக் அப்படிங்கிறது வந்து இப்ப நீங்க ஒரு புது தெருவுக்கு போறீங்கன்னு வைங்களேன், உங்க தெருவை சுத்தி அந்த சைடுல இருக்க அந்த மெயின் ரோட்டை சுத்தி இதெல்லாம் நம்ம prayer வாக் பண்ணலாம்.
உம்
உண்மையாலுமே வந்து இது ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல ஒரு விஷயம்.
உம் இப்ப நாங்க போனதுக்கு அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம இன்னொரு ஒரு வீடியோல பாப்போம்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். நீங்க தொடர்ந்து இந்த இந்த மாதிரி இந்த வீடியோஸ் நீங்க அடுத்தடுத்து நீங்க பாத்துட்டே வாங்க.
உம்.
எப்படி நம்ம வந்து வாழணும், அதுல வந்து எப்படி நம்ம ஒரு ஒரு விஷயத்தை நம்ம கத்துட்டு நம்ம ஜ பிசாசினுடைய இருளின் ராஜ்யத்துல இருந்து நம்ம எப்படி விடுதலையாகி, முக்கியமா விக்கிரகங்கள் அதிகமா நிறைந்த இடத்துல இருந்து நம்ம எப்படி வந்து வாழணும், அதுல எப்படி நம்ம தப்பிச்சுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத நம்ம இனி தொடர்ந்து அடுத்தடுத்த வீடியோல நம்ம பார்க்கலாம். நீங்க தொடர்ந்து பாருங்க, நிச்சயமா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.